அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchen tea time snacks தான் பண்ண போகிறோம். சோயா வச்சு டேஸ்டான Cutlet எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு இரநூறு கிராம் சோயா எடுத்து ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறிடுச்சு. லைட்டாக சுடுதண்ணிலையும் ஊற வச்சுக்கிடலாம், அப்படி இல்லைன்னா தண்ணியில் கூட ஊற வச்சுக்கிடலாம். இதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமாக புளிஞ்சிடணும். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்த சோயா இந்த மாதிரி தான் இருக்கணும், தண்ணி இல்லாமல். இதை ஒரு பவுலில் தட்டிடலாம். பவுலுக்கு மாற்றிடுறேன். எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. சோயாவை பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதோட ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். அடுத்து கருவேப்பிள்ளையில் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துடுறேன். ஒரு ஸ்பூன் வத்தல் பவுடர் சேர்த்துருக்கேன். ரெண்டு மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அரை ஸ்பூன் அல்லது முக்கால் ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூடு விழுது, இதையும் சேர்த்துக்கிறேன். பைண்டிங்காக நாலு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். கை கழுவிட்டு வந்து உருண்டை பிடிச்சிடலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் தடவிட்டு இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து எடுத்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி ரவுண்ட் பண்ணியிருக்கேன். ரவுண்ட் பண்ண மாவை உள்ளங்கையை வச்சு அழுத்தி எடுத்துக்கிறேன். இதே மாதிரியே எல்லா மாவையும் செஞ்சுக்கிறலாம். எல்லா மாவையும் Cutlet பண்ணி எடுத்துட்டேன். மீடியம் சைஸாக தான் பண்ணியிருக்கேன். நான் எடுத்த அளவுகளுக்கு பதினஞ்சு பீஸ் வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். கார்ன்ஃப்ளவர் மாவும் பிரெட் கிராம்ஸும் எடுத்து இப்போ Cutlet பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக பிரெட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். எடுத்த கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறலாம். தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறேன். கட்டி இல்லாமல் கரைக்கணும். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம். நான் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் தண்ணி ஊற்றுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி எடுத்தாச்சு. கரைச்ச மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். ரெடி பண்ணி வச்ச கட்லெட்டை ஒன்று ஒன்றா எடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தடவை கோட்டிங் கொடுக்க போகிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தும் கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டாச்சு. திரும்ப இதை எடுத்து பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரியே எல்லாத்தையும் டிப் பண்ணி எடுத்துட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடை சட்டி வச்சுக்கிறேன். சட்டி சூடாகட்டும். எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் சூடேறட்டும். கார்ன்ஃப்ளவர் மாவுலையும் பிரெட் கிராம்ஸ்லையும் டிப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எண்ணெயில் இறக்கிடலாம். இதை டீப் ஃப்ரையும் பண்ணலாம், சேலோ ஃப்ரையும் பண்ணலாம், அது நம்ம விருப்பம்தான். எண்ணெயில் போட்டதும் பெரட்டி விட்டுறக்கூடாது. கீழ்ப்பாகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் பெரட்டணும். அப்படி இல்லைன்னா அது உடஞ்சிரும். Cutlet நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடுறேன். இப்போ இதை எடுத்தாச்சு. மீதமுள்ளதையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துருவோம். ரெடி பண்ண சோயா Cutlet எல்லாத்தையும் எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என் பொண்ணு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாள்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்க வந்து ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சோயா இருந்தால் சட்டுன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் பண் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.